அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு மிக அவசர பதிவு, அதே சமயத்தில் அவசியமான முக்கியமான ஒரு பதிவும் கூட. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு எல்லாருமே ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள் அப்படிங்கிறத தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நிறைய உத்வேகத்தை கொடுக்கிறது, நிறைய சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதனால் எல்லாரும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. அதனால் விநாயகருக்கு உகந்த பொருள்களை கொண்டு நம்ம சில வழிபாடுகளை செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகும். இந்த விநாயகர் சதுர்த்தியில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வழிபாடுகளை நான் பல பதிவுகளாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். அதை பார்க்காதவங்க நம்முடைய சேனலை போய் பார்த்து அதையும் செஞ்சு பயனடைங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான வழிபாடுகளை போடும்பொழுது இதை செஞ்சு யாருக்காவது நல்ல பலன் கிடைச்சிருக்குதா, எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்குது, அவங்க என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத கேட்குறீங்க. நிச்சயமாக அந்த மாதிரியான டேட்டாலாம் என்கிட்ட கிடையவே கிடையாது. ஆனால் நான் ஒன்றுத்தை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், எந்த பதிவு போட்டாலும் அதை அட்லீஸ்ட் ஒருத்தவங்களாவது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு இது நல்ல பலன் கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கமெண்ட்டை பார்க்கும்போதே எனக்கு சந்தோஷம்தான். அதை நம்பாதவங்க நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஒரு 20 கமெண்ட் படித்து பாருங்கள். அதில் எத்தனை பேர் நான் இதை செஞ்சேன், எனக்கு நல்லது நடந்திருக்குது, உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே ரொம்ப ரொம்ப எளிமையான பதிவுகள், எல்லா மக்களும் செய்து பயனடையக்கூடிய வகையில் தான் நான் போடுறேன். ஒரு ஒன்றுத்துக்கும் 500 ரூபா செலவு பண்ணணும், 1000 ரூபா செலவு பண்ணணும் மாதிரி எதுவுமே நான் போடுறதில்ல. இப்போது அந்த வரிசையில் நாளைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு வழிபாடு எதுக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டால், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது கடனோ, கண் திருஷ்டியோ, நோயோ, உறவு சிக்கலோ, திருமண தடையோ, குழந்தை பேரு அது தடையாக இருக்கிறது, படிப்பு தடை, தொழிலில் தடை, தொழில் முடக்கம், இதை மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுடைய பொறாமை, வயிற்றெரிச்சல், இது எல்லாமே நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு அவர் அவதரித்த நாளில் அவர்கிட்ட நம்ம சரணாகதி அடைந்து அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை மிக தாழ்மையாக நம்ம எல்லாரும் வைக்க போகிறோம். நம்ம இதை செய்யும்பொழுது நிச்சயமாக விநாயகர் நம்முடைய கோரிக்கையை ஏற்று அதற்கான ஒரு தீர்வை மிக விரைவில் சொல்லுவார். இதற்கு தேவையான 2 பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கல்லுப்பு, அதுக்கப்புறம் ஒரு எருக்க இலை. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி அம்சம். மகாலட்சுமி தாயார் எத்தனையோ பொருளில் இருக்கிறாங்க.
ஆனால் ரொம்பவும் எளிமையான ஒரு பொருள் என்ன, எல்லார்கிட்டயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு தான். அதை மாதிரி இந்த எருக்கஞ்செடி அப்படிங்கிறது சூரியனுக்கு உகந்த ஒரு செடியாக கருதப்படுது. நாளைக்கு வந்து எருக்க பூக்கள் தான் வந்து ரொம்ப டிமாண்டில் இருக்கும். ஆனால் எருக்க இலைகள் இருக்கும். ஒரே ஒரு எருக்க இலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா போதும். அது வெள்ளை இருக்கோ அல்லது ஊதா நிறமோ அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த எருக்கஞ்செடிகள் வந்து எவ்வளோ நாட்கள் மழை இல்லாமல் இருந்தால் கூட அது வந்து நல்லாவே வளரக்கூடிய சக்தி உடையது. சூரிய கதிர்களை தன்னுள்ளே கிரகித்து கொள்ளக்கூடியது. அதனால தான் இந்த எருக்கன் வேர்லேருந்து பிள்ளையார்லாம் செய்வாங்க. அந்த எருக்கம் பிள்ளையாரை வந்து வெள்ளருக்கு விநாயகர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரை வந்து நம்ம அப்படியே நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. அதற்கு மேலே மஞ்சளோ அல்லது சந்தனமோ பூசி எப்பொழுதும் அதை மாதிரி பூசின மாதிரி தான் அந்த பிள்ளையார் வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கணும். வெள்ளருக்க விநாயகரை நம்ம வச்சு வழிபாடு செய்வது பல நன்மைகளை நமக்கு அள்ளித்தருங்க. எல்லா தோஷங்களையும் வந்து அது நீக்கிடும். கண் திருஷ்டி எல்லாத்தையுமே அடியோட விரட்டிடும். அந்த மாதிரி இந்த எருக்கஞ்செடி வளரக்கூடிய இடமே வந்து ஒரு நல்ல இடமா தான், நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த எருக்கஞ்செடியே வந்து வளருமா. அத்தகைய தனி சக்தி பெற்றது இந்த எருக்கஞ்செடி. அதிலிருந்து ஒரே ஒரு இலையும் ஒரு கைப்பிடி கல்லுப்பும் போதும், நம்முடைய வாழ்க்கையில நல்லதொரு முன்னேற்றத்தை நிச்சயமாக நம்மால் காண முடியும். இப்போ இதை வந்து நம்ம எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு சில பேருக்கு குழப்பம் வரும். இதை வந்து நாளை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட போதும். ஏன்னா சதுர்த்தி வந்து திதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை இன்னைக்கு மதியம் 3 மணிக்கு ஆரம்பிச்சிடுச்சு. அது நாளை, அதாவது சனிக்கிழமை 5:30 மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. ஆனால் சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்குதோ அதுதான் அந்த நாளோட திதின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம நாளைக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். ஒரே ஒரு இலையை எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இந்த இலையில கடன், நோய், தடை அப்படின்னு நான் வந்து ஒரு டெமோக்காக மூணே மூணு எழுதியிருக்கிறேன். நீங்கள் எது வேணாலும் எழுதிக்கலாம். இடம் பத்தலைன்னா நீங்கள் பின்பக்கத்தில் கூட எழுதிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பெரிய இலையாக வந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த பரிகாரம் எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவு 12 மணிக்கு முன்பு நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். பட் ஆனால் நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் இதை நீங்கள் செய்யணும். காலையிலே பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் செய்யக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. விநாயகர்லாம் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை செய்யணும். இப்போ நீங்கள் மதியம் வந்து ஒரு 1:30 மணிக்கு முன்னாடியே நீங்கள் படையெல்லாம் பண்ணிடுறீங்க, பூஜையெல்லாம் பண்ணிடுறீங்கன்னா நீங்கள் மாலை ஒரு 6 மணி 7 மணி அந்த மாதிரியான நேரத்தில் இதை நீங்கள் செய்வது தான் நல்லது. இப்போது இந்த இலையை என்ன பண்ணணும்னா, இதை மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. உப்பு அப்படின்னு வந்துச்சுனாலே மெட்டல் அங்கே வரக்கூடாது. கண்ணாடியோ மண்ணோ செராமிக்கோ அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் ஒரு தட்டு கூட எடுத்துக்கலாம். செராமிக் தட்டு, கப்பன் சாசர் இருக்கும்ல, அந்த கப்பை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இலையை வந்து மடிச்சிட்டு இதற்கு மேலே வந்து கல்லுப்பை வந்து ஃபில் பண்ணிடுங்க. இந்த ஒரு பொருளை தான் நீங்கள் கல்லுப்பில் மறைச்சி வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே கல்லுப்பு போட்டு ஃபில் பண்ணிவிடுங்க. எதுவுமே தெரியக்கூடாது வெளியில். ஸோ இது வந்து இலை வந்து வெளியில் தெரியல. இதை அப்படியே இரவு முழுவதும் வச்சிடுங்க. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிடுறேன், சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம எந்த பெரிய பூஜையும் செஞ்சுட்டு இந்த மாதிரி எரிங்கன்னு சில சேனல்லாம் போடுறாங்க, இந்த பொருளை இப்படி எரிங்க அப்படின்ட்டு. நல்ல நாளில் நம்ம எந்தையுமே எரிப்பது அப்படிங்கிறது தவறு, எரிக்கக்கூடாது. எதையுமே நம்ம எரிப்பது அப்படிங்கிறது தவறு. இது வந்து அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே கூட இந்த கல்லுப்பை கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிடணும். வந்து தண்ணியில் கரைச்சி நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். ஆனால் செடிகளுக்கெல்லாம் இதை ஊற்றக்கூடாது. இந்த இலை இருக்குது இல்லை, அது பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே வந்து ஒரு கற்பூரத்தை வச்சு நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் அதை எரிய வச்சிடுங்க. வீட்டுக்கு வெளியில தான் செய்யணும், வீட்டுக்கு உள்ளார அதை எரிய வைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் இதை சாம்பிராணி தூபக்கால்லையோ இல்லை தேங்காய் சிரட்டையிலையோ இல்லை ஏதாவது ஒரு பழைய பாத்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் வச்சு கற்பூரம் வச்சு எரிய வச்சுட்டு அதை அப்படியே தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் குளிச்சிடலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் இதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சமைப்போம் அப்படின்னா பரவாயில்ல. அதனால் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே இதையும் அந்த இலையையும் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுறது தான் பெஸ்ட்டு. அப்படி நம்ம பண்ணும்பொழுது அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் நம்மளை விட்டு போயிடுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க இதை செஞ்சாலே போதுமானது. ஒவ்வொருத்தவங்க தனியாக செய்யணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு நம்ம அதில் எழுதிட்டு அதுக்கு மேலே கல்லுப்பை போட்டு மறைச்சிடணும். அந்த இலை வந்து வெளியில் தெரியாத மாதிரி மறைச்சிடணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் சொன்னதை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் குளிங்க, சரிங்களா? இது மட்டும்தாங்க நீங்கள் செய்யணும். ஆனால் செஞ்ச கையோடு குளிச்சிடணும். சில பேர் என்ன கேட்குறாங்க, நம்ம செஞ்சுட்டு நாங்கள் அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் போய் குளிக்கலாமான்னு கேட்குறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. உடனடியாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.